இவர் வரணுமா அவர் வரணுமா என்கிட்ட? ஆ சரி. ஆ ஆ ஆ ஏன் நீ தான் வரணுமா? ரியான் வரக்கூடாதா? ஆ நீ தான் அப்பத்தாக்கிட்ட வரணுமா? வருங்க, ரியான் வரக்கூடாதா என்கிட்ட? அவர் மட்டும்தான் வரணுமா? யார் அவர் மட்டும்தான் வரணுமா? சிம்பா மட்டும்தான் வரணுமா? ரியானை விட மாட்டேங்குது பாரு. எவ்வளோண்டு இருந்துட்டு என்ன ராஜ்யம் பாருங்க. ஆ என்ன என்ன காக்கா பார்த்துட்டு இருக்கியா? ஒரு நாள் காக்கா பிடிச்சி தான் 3 மாதம் சாப்பிடாத இருக்க. விடுடா, அது வரட்டும் என்கிட்ட. ம் அது வரக்கூடாதா? ஆ விட மாட்டேங்கிறானா என்கிட்ட வர? வேறு வரக்கூடாதான். விட்றா, அவனும் செல்ல பிள்ளை தானே, விட்றா. ம் புசுன்ட்டு ஏன்னா தச்சு போடாத, நகம் பெருசு பெருசாக வச்சுட்டு. ரெண்டு பேரும் வாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டு ஏன்னா இதை வச்சு போடாதீங்க. இவர் ரியானை வந்து சிம்பா என்கிட்ட விட மாட்டேங்குது. எவ்வளோ ஒரு இது பவுலூன்னு இருந்துட்டு அவ்வளோ பெரிய நாயை என்கிட்ட விட மாட்டேங்குது. ரெண்டு பேரும் நான் எந்திரிச்சு வந்துட்டேன். வரணுமா சிம்பா என்கிட்ட வரணும், ரியானை விட மாட்டேங்குது. என்ன தான் அந்த கல்லில் இருக்குது ரெண்டு பேருக்கும், அந்த கல்லுக்கு போட்டி. அம்மா இன்னும் கோவம் பாருங்க, கல்லில் கூட கால் வைக்கக்கூடாதான். அதில் இது மட்டும்தான் உட்காரணும் படுக்கணும். பாருங்க இப்போ மேலே ஏறிட்டார். கோழிக்கு வலை அடிச்சிருக்கோம், வலை மேலே ஏறிட்டார். காக்கா மட்டும் இன்னைக்கு பிடிச்சின்னா அடிச்சிருவேன் நான். காக்கா பிடிச்சி தான் 3 மாதமாக சாப்பிடாத இருக்க. இப்போ தான் 3-4 நாளாக சாப்பிட்டுட்டு இருக்க. ஒழுங்காக இறங்கிக்கோ, காக்கா பிடிக்கிற வேலை வச்சுக்காத. எவ்வளோ அணில் இருந்து ஒரு 50 அணிலுக்கு மேலேருந்து ஒன்று கூட பிடிச்சி சாப்பிட்டுருச்சு. இப்போ காக்கா.